வணக்கம் மக்களே. இந்த மாதிரி தீம் பார்க்கில் நிறைய ரைட்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பயம் இருக்கும். இங்கேருந்து கரண்ட் விழுந்துருமோ, இங்கேருந்து பறந்து போய் விழுந்துருமோ அப்படின்ற மாதிரி நிறைய பயம் இருக்கும். கிட்டத்தட்ட அதே மாதிரி இன்சிடென்ட் தான் விஜிபியில் நடந்திருக்கு. இந்த டாப் கன் அப்படின்னு ஒரு கேமு, உயிர் சேதம் இல்லை, பட் ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இந்த மாதிரி இப்போது இங்கே உட்காந்துருக்கா பார்த்தீங்கன்னா இதே தான் எக்ஸாக்ட் இந்த கேம் தான். இதில் இப்படி மேலே போகிறது வந்து மேலே போய் திரும்பி ரிட்டர்ன் வராமல் அங்கேயே அப்படியே நின்றுட்டா என்ன ஆகும்? நல்ல வேளையா தலைகீழ நிற்கல, கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக நின்று இருக்கு. சென்னை விஜிபியில் தான் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நைட்டு ஒரு ஆறரைக்கு மேலே அது நடந்திருக்கு. இந்த பிரச்சனை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே அந்த நிர்வாகமோ அதை சேர்ந்த ஆளுங்களே யாரும் இல்லை. பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்க, இங்கே இருந்தவங்க நாங்களாக தான் போலீஸை கூப்பிட்டோம். யாரோ போலீஸ் வந்தாங்க, அவங்க வந்து தீயணைப்படையை கூப்பிட்டு அங்கே இருக்க மக்கள் எல்லாம் மீட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே பீதியில் மக்கள் உட்காந்துருக்காங்க, ஏதாவது லாக் கண்டுருமோ, அங்கேருந்து விழுந்துருமோ அப்படின்ற பயத்திலே. விஜிபின்றது ரொம்ப வருஷமாக இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாத ஒரு ப்ராப்ளம் இருக்க விஷயத்தை ஏன் ரன் பண்ணணும்? அப்படியே ப்ராப்ளம் ஆச்சா அங்கேருந்து அதை சார்ட் அவுட் பண்ணுறது ஹெல்ப் பண்ணணும். அது இல்லாமல் ஓடி போயிட்டா என்ன பண்ணுறது சொல்லுங்கள். இப்போதைக்கு இந்த விஜிபி மூடி சீல் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஆபத்தான ரயிலில் மொத்தமாக நிறுத்திடணுமா இல்லை அதை முறைப்படுத்தணுமா? உங்கள் கருத்துக்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. நன்றி.